அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழியார் ஜெனலினி. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது அம்மு எஃப்எம்மின் விளையாட்டு தகவல். பாகிஸ்தான் மகளிர் அணிக்கு எதிராக நடைபெற்ற மகளிருக்கான ஆசிய கிண்ண தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இலங்கை மகளிர் அணி ஒரு பந்து மீதம் இருக்க மூன்று விக்கெட்டுகளால் த்ரில் வெற்றி பெற்றதுடன் மகளிர் ஆசிய கிண்ண தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தியுள்ளது. ரங்கிரி தம்புள்ளை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று இருபத்தாறாம் திகதி இரவு மின்னொளியில் நடைபெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற இலங்கை அணி முதலில் பந்து வீச அறிவித்தது. அதன்படி முதலில் களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு குல் பெரோசா, முனிஃபா அலி ஆகிய இருவரும் திறமையாக துடுப்பெடுத்தாடி சிறந்த ஆரம்பத்தை இட்டுக் கொடுத்தனர். இருவரும் இணைந்து முதல் விக்கெட்டிற்கு அறுபத் அறுபத்தொரு ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தை அமைத்த நிலையில் குல் பெரோசா இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு விக்கெட்டை இழக்க அவரை தொடர்ந்து அரை சதம் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட முனிஃபா அலியும் முப்பத்தேழு ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். அதன்பின் களமிறங்கிய சித்ரா அஹாமின் பத்து ஓட்டங்களிலும் அதிரடியாக விளையாட முயற்சித்த அணித்தலைவி நிதாதார் இரண்டு பவுண்டரிகள் ஒரு சிக்ஸர் என இருபத்தி மூன்று ஓட்டங்கள் என விக்கெட்டை இழந்து பெவிலியன் திரும்பினர். பின்னர் இணைந்த ஹாலியா ரியாஸ், பாத்திமா சானா ஜோடி பொறுப்புடன் விளையாடியதுடன் அணியின் ஓட்ட எண்ணிக்கைகளையும் உயர்த்தினர். இதில் இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்த ஹாலியா ரியாஸ் பதினாறு ஓட்டங்களையும் பாத்திமா சானா இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் சேர்த்தனர். இதன் மூலம் பாகிஸ்தான் மகளிர் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கும் நூத்தி நாற்பது ஓட்டங்களை சேர்த்தது. இலங்கை அணி தரப்பில் பந்துவீச்சில் உதேசிகா பிரபோதினி இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கவிசா டில்ஹாரி முப்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இதனை அடுத்து நூற்றி நாற்பத்தொன்று ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய இலங்கை மகளிர் அணிக்கு விஸ்மி குணரட்ன மற்றும் அணித்தலைவி சமரி ஹத்தபத்து ஆகியோரும் ஆரம்பம் கொடுத்தனர். இதில் விஸ்மி குணரட்ன ஓட்டங்கள் ஏதுமின்றி விக்கெட்டை இழக்க அடுத்து களமிறங்கிய ஹர்ஷிதா சமரவிக்ரம பன்னெண்டு ஓட்டங்களுக்கும் கவிஷா டில்ஹாரி பதினேழு ஓட்டங்களும் நிலாக்ஷி சி டில்சிவா ஓட்டங்கள் ஏதுமின்றியும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தனர். ஆனால் அணித்தலைவி சமரி அதவத்து அதிரடியாக விளையாடியதுடன் அரைச்சதம் கடந்தும் அசத்தினார். டி டுவெண்டி போட்டிகளில் அவரது பதினோராவது அரைச்சதம் இதுவாகும். எனினும் ஒன்பது பவுண்டரிகள் ஒரு சிக்ஸர் என அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்த நிலையில் சமரி விக்கெட்டை இழக்க பின்னர் களமிறங்கிய அசினி பெரேரா மூன்று ஓட்டங்களுடன் சுகந்தி குமாரி பத்து ஓட்டங்களுடனும் ஆட்டமிழந்தாலும் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்த அனுஷ்கா சஞ்சீவனி இருபத்தி நாலு ஓட்டங்களை குவித்து அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். இதன் மூலம் இலங்கை மகளிர் அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் பாகிஸ்தானை வீழ்த்தியதுடன் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தியது. இந்த போட்டியில் ஆட்டநாயகி விருதை இலங்கை அணி தலைவி சமரி அத்தபத்து தட்டிச் சென்றார். இந்த நிலையில் நாளை இருபத்தெட்டாம் திகதி நடைபெறும் ஒன்பதாவது மகளிர் ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதுகின்றன. இது போன்ற விளையாட்டு தகவல்களை அறிந்து கொள்ள அம்மு எஃப்எம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க அன்பின் தோழியார் ஜெனால் நீ. நன்றி, வணக்கம்.